அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நிலைமேக சுவாமி அனுதினம் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் காணவிருப்பது ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தாறு. ஒவ்வொரு நாளும் தினசரி ஆண்டாளோட அருளாசியுடன் இந்த பாசுரம் வெளியிடப்படுகிறது. இதில் பாடலும் விளக்கமும் உள்ளார்ந்த விளக்கமும் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த பார்க்கின்ற அனைவருக்கும் இறைவனோட அருள் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, பல தேவ லோகரசியம் அடங்கிய காணொளி இது. இதை இந்த காணொலியை நீங்கள் பார்த்ததுக்கு இறைவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நம்பிக்கை இருந்தால் இந்த காணொலியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தினசரி பிரபஞ்ச ஆற்றல் நேரடியில் இறைவனை நீங்கள் நேரடியாக காணலாம். இதன் மூலம் நாள நல்ல செயல்கள் எல்லோருக்கும் நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோடு உங்களிடம் தொடர்ந்து ஆதரிக்கிறேன். மாலே மணிவண்ணா பாசுரம் மூலப்பாடல். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து பார்க்கடலான், வேலையால் வென்று உன்வாய் வெள்ளம் தருவாய், நீலத் திருமேனி நின்னை நினைத்து சாலப்பெரும் பரிசே இப்பாவை நோன்பு வாழித்து கொள்கண்டாய். இப்போது வரிக்கு வரி விளக்கம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். இதுக்கு வந்து கருமையான மேக நிறம் கொண்ட திருமாலே மார்கழி மாத விரத விரதம் அனுசரிக்க வந்திருக்கிறோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டிலேயேல், முன்பிருந்த பெரியோர்கள் செய்த வழிபாட்டை போல நாங்கள் வேண்டுவது அனைத்தையும் நீ கேட்டருள வேண்டும். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன், உலகெங்கும் நடுங்கும்படி அசுரலை அடக்கி வெற்றி பெற்றவனே. பாலன்ன வண்ணத்து பார்க்கடலான், பால் போன்ற வெண்மை நிறம் கொண்ட திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமானே.
வேலையால் வென்று உண்வாய் வெள்ளம் தருவாய். கடலை கடந்து பகைவரை வென்று உன் அருளாகிய செல்வத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. நீல திருமேனி நின்னை நினைத்து, அழகிய நீல நிற திருமேனியுடைய உன்னை மனதில் தியானித்து, சால பெரும் பரிசே இப்பாவை நோன்பு, மிக உயர்ந்த பலன் தரக்கூடிய இந்த பாவை நோன்பை நீ பாலித்து கொள்கண்டாய், நீயே காத்தருளி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த பாசுரத்தோட மையக்கருத்து என்னன்னா, ஆண்டாள் இங்கு திருமாலிடம் முழு சரணாகதி அடை செய்கிறார். நாங்கள் செய்யும் நோன்பை நீயே ஏற்றுக்கொள், அதற்கான பலனை அருள வேண்டும் என்று இதுதான் வேண்டுகிறார். இது வந்து பக்தி, நம்பிக்கை, இறையருள் மீது சார்பு என்னும் உச்சநிலையை காட்டும் பாசுரம். இது வந்து ஒரு சிறப்பான செயல் இப்போது நடைபெற்று முடிந்துவிடுது. அவனாலே அவன்தால் வணங்கி எல்லாம் உள்ள இறைவன் செயல். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெறுக. ஓம் ஸ்ரீராம ராம ராமே தி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்துவ ராமநாம வரணனே. ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல. எல்லாம் இறைவன் செயல், நல்லது நடக்கும். அவனால் தேவன் வணங்கி வாழ்க வளமுடன்.